Hello connecting channel people, நம்மளோட விஜயகாந்த் சார் இறந்த நிலையில் அவரை பற்றியான நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில், சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஃபேமஸாக வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்த் சாரோட வீட்டில் இப்போ ஒரு திருப்புமுனையான ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டு முன்னாடி ஒரு மர பீரோ வந்து நின்றுட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்கிறீங்க, என்னப்பா வீட்டு முன்னாடி மர பீரோ அப்படின்னு கேட்டால் இதே சேம் ஷாக் தான் கேட்டுட்டு இருக்க உங்களுக்கே இருக்குது அப்படின்னா, அதை நேரில் கண்ணெதிர்க்க பார்த்தா நம்மளோட பிரேமலதா விஜயகாந்துக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் எப்படி இருந்திருக்கும்? கண்டிப்பாக மோஸ்ட் எவிக்டட் ஷாப்பிங்காக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க ரெண்டு பேருமே அதில் வந்து ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அந்த பீரோவில் வந்து என்ன இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி அதை வந்து திறந்து பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லியுமே ரொம்ப பயந்துட்டு இருக்க நிலையில் அவங்க பசங்க தான் அதை வந்து திறந்துருக்காங்க. திறக்கும் போதே வந்து அதில் ஒரு லெட்டர் இருந்திருக்கு. அந்த லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து நான் தான் விஜயகாந்த் வந்து இது எழுதியிருக்கேன். இந்த லெட்டரை படிக்கும்போது நீங்கள் வந்து உயிரோடு இருப்பீங்களோ இல்லையோ ஆனால் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் கூட ஸோ இந்த லெட்டரை வந்து நான் எழுதியிருக்கேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய வந்து காசுகள் இருக்குது. இந்த பீரோ ஃபுல்லாகவே அதோட சாவியும் உங்களுக்கு இந்த லெட்டர் கூடயே வந்திருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பணத்தை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம், இது எல்லாமே வந்து என்னோடய பணம் தான். நான் வந்து கட்சியில் இருக்கும்போதும் சரி, நான் வந்து படம் நடிக்கும் போதும் சரி, ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போதும் சரி, அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு பங்கு நான் எடுத்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து சேகரிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த சேகரித்த பணம் எல்லாமே எங்கே சேகரிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் வந்து ட்ரஸ்ட்டில் சேகரிச்சுட்டு இருந்தேன். அந்த ட்ரஸ்ட்டில் வந்து ஒன்ஸ் நான் இறந்துட்டேன் அப்படின்னா அந்த எல்லா பணத்தையுமே எங்கள் வீட்டில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதுக்காக தான் அந்த பணம் வந்து இப்போ மர பீரோட உங்கள் வீட்டில் வந்து நிற்கிது, மற்றபடி பயப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்து அவங்க ஃபேமிலி எல்லாமே கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை மீண்டும் சொல்கிறேன், உங்களோட தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வந்து பயன்படுத்திக்காதீங்க, மக்களோட பயன்பாட்டுக்காக பயன்படுத்துங்க. அதுக்காக தான் நானே சேகரிச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் இனிமேல் வந்து இந்த பணத்தை நீங்கள் மக்களோட பயன்பாட்டுக்காக பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுவார் கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.